இதுக்கு பேரு தான் குருட்டு அதிர்ஷ்டம்ங்கிறது. ஒரு ஊரில் பொழப்பத்தவன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு 30 வயசு இருக்கும். ஏதாவது சொல்லின்னு இருப்பான். ஊரில் அவனை திருவாலத்தான்னு கூப்பிடுவாங்க. இந்த திருவாலத்தான் ஒரு நாள் அலைஞ்சு திரிஞ்சிட்டு ஊருக்கு வரும்போது ராத்திரி இருட்டு இருச்சு. ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்தான். அந்த வீட்டு அம்மா அதிரசம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதிரசத்தை எண்ணெயில் போடும்போது சொயின்னு சத்தம் வரும். திருவாலத்தான் சொய் சத்தங்களை மட்டுமே எண்ணிக்கிட்டே வந்தான். மொத்தம் 64 சத்தம் வந்துச்சு. வீட்டுக்காரம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதிரசங்களை எண்ணி தூக்குச்சட்டியில போட்டு மாட்டி வச்சுட்டாங்க. காத்து வாங்குறதுக்காக வாசல் திண்ணைக்கு வந்தவங்க திருவாலத்தான் உட்கார்ந்துருக்கத பார்த்தாங்க. யாரப்பா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ரொம்ப பசிக்குதுமா, ஏதா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்றார் திருவாலத்தான். இந்த நேரத்தில் ஒன்றுமில்லையே அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே, ஏம்மா நீ பண்ணி வச்சிருக்கிற 64 அதிரசத்துல ஒன்று குடேன் அப்படின்னு சொல்றார் திருவாலத்தான். அந்த அம்மாவுக்கு அதிசயமா போச்சு. ஐயோ, இவன் மந்திரவாதின்னு நினைச்சு, அடியே மீனாட்சி காமாட்சி சுப்பம்மா குப்பம்மா எல்லாரும் வாங்கடி, மந்திரவாதி வந்திருக்காருன்னு சத்தம் போட்டா. பெருசுல இருந்து கொஞ்சம் குழுவான் வரைக்கும் திருவாலத்தானை பார்க்க ஒரே கூட்டம். விஷயம் ராஜா காதுக்கு போச்சு. அவனு ஒரு நல்ல மந்திரியா தேடிக்கிட்டு இருந்தான். உடனே திருவாலத்தானை மந்திரியாக்கி அவனுக்கு ஒரு அரண்மனையும் கொடுத்து காவல்காரன் வேலைக்காரன் குதிரை வண்டி எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. திருவாலத்தான் மந்திரியாக சுகபோகத்தோடு வலம் வந்தான். ஒரு நாள் சலவைக்காரன் கழுதை காணாம போயிருச்சு. அரண்மனை முழுக்காவும் ஊருக்குள்ளேயும் துணிகள் தரணும்னு ராஜா கிட்ட புகார் கொடுக்க வந்திருந்தான். தலைமையில நிறையா துணி மூட்டைகளை வச்சிருந்தான். ராஜா உடனே மந்திரியை கூப்பிட்டாரு. ராஜாவின் அரண்மனைக்கு பின்னாடி தான் திருவாலத்தான். தப்பு தப்பு, மந்திரி வீடு. மந்திரி வந்தாரு. அதிரசம் கணக்கு பண்ண மந்திரிக்கு சூழ்நிலை டக்குன்னு புரிஞ்சிருச்சு. மன்னரே, இந்த சலவைக்காரன் விஷயமாவும் இவன் கழுத விஷயம் பத்தி தானே என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாரு மந்திரி. மூட்டை மூட்டையா துணியை பார்த்ததும் இவன் சலவைக்காரன், இவனே சுமக்கிறான், அதனால கழுதை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டார் நம்ம மந்திரி. நம்ம மன்னரும் அசந்து போயிட்டாரு. சலவைக்காரனும் தான். டேய், நீ கவலைப்படாத, என் மந்திரி உன் கழுதையை ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சு வந்துருவாரு, நீ போயிட்டு வா அப்படின்னு ராஜா சொல்லிட்டாரு. மந்திரிக்கு என்னடா செய்யறேன்னு தெரியாம ஒரு யோசனை ஒன்று பண்ணார். 100 தங்க நாணயங்களை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஒரு சலவைக்காரனை பார்க்க நைட்டு சாதாரண ட்ரெஸ்ஸில் போனார். அவன்கிட்ட 5 கழுதை இருந்துச்சு. கதவை தட்டினார். அவனை திறந்தான். நான் போன ஜென்மத்தில் உன் அண்ணனா இருந்தேன், இப்போ உன்னைய பார்க்க வந்தேன்னு சொன்னார். வாங்கண்ணா அப்படின்னு அவனும் அவன் மனைவியும் கூப்பிட்டாங்க. இந்த வழியா போனேன், முன்ஜென்ம வாசனை வந்துச்சு, அதான் வந்தேன். இந்தா என் சொத்துல பாதி 50 தங்க காசுகள் இருக்கு, வாங்கிக்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நல்ல கழுதையா கொடுன்னு சொல்றாரு. கழுதைக்கு 50 பொற்காசா? மனசுக்குள்ளே அவனுக்கு மகிழ்ச்சி பிரவாகம். நல்ல கொழுத்த கழுதையாவும் தந்தான். இரவோடு இரவா நம்ம மந்திரி கழுதையை ஓட்டிட்டு வந்து அரண்மனைக்கு பின்னாடியுள்ள மரத்துலையும் கட்டிட்டார். மறுநாள் ராஜாட்ட போய் கழுதை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டாரு. ராஜா செலவுக்காரனை ஆள் அனுப்பி வர சொல்லிட்டாரு. அவனும் வந்துட்டான். கழுதையை பார்த்துட்டான். அவன் தொலைச்ச கழுதை நோஞ்சாங்கழுதை, இது கொழு கொழுன்னு இருக்க கழுதை. யாருக்கு தெரிய போகுது நினச்சிட்டு என் கண்ணே கிடைச்சிட்டியா அப்படின்னு கழுதையை கட்டி பிடிச்சிக்கிட்டான். ராஜாவையும் மந்திரியையும் பல முறை கும்பிட்டுட்டு கழுதையை ஓட்டிட்டு போயிட்டான். அன்னைக்கு அரசவையில் நமது மந்திரிக்கு பிரதம மந்திரியா பிரகடனம் செய்யப்பட்டுச்சு. 50 பொற்காசில் தலைமை அமைச்சர். இன்னும் கூடுதல் வசதி வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. சில நாட்களும் கழிஞ்சு போச்சு. இப்போ ராஜாவோட தங்க கிண்ணத்தை காணோம். மந்திரியாரே, அந்த கிண்ணம் 3 தலைமுறையை அரண்மனையில் இருந்துச்சு. 2 நாளில் கண்டுபிடிச்சு தரணும், இல்லைன்னா உன் கண்ணை நோண்டி மூக்க அறுத்துடுவேன் அப்படின்னு சொன்னார் ராஜா. முக்கிய மந்திரி புலம்பிக்கிட்டே பின்புறம் உள்ள தன்னோட அரண்மனைக்கு போனார். போச்சு போச்சு, கண்ணுக்கும் மூக்குக்கும் ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனார். அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைக்காரிகளை ஒருத்த பேர் கண்ணாத்தா, இன்னொருத்தியோட பேர் மூக்காயி. 2 பேரும் ஓடி வந்து மந்திரி காலில் விழுந்து, சாமி, நாங்கள் தான் அந்த தங்க கிண்ணத்தை திருடி இந்த கிணத்துக்குள்ளே போட்டுட்டோம், காப்பாத்துங்கன்னு சொல்லி காலை விடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பிறகு என்ன, நாளை காலையில் நம்ம மந்திரி ராஜகுருவா பதவி ஏற்க போறாரு. பதவியேற்புக்கு எல்லாரும் வந்துருங்க.